வணக்கம். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு ஞானப்பிரகாசம். பதினெட்டு எட்டு பத்தொம்போது நம்ம இப்போ தாசரிப்பட்டி திரு தமிழ்ச்செல்வம் அவங்களோட இடத்துல இருக்கிறோம். நீர் கட்டமைப்பை உருவாக்கணுங்கிறதா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தென்னையெல்லாம் ரொம்ப வாடி போயிருக்குது. போதுமான அளவு நீர் இல்லை. நீரை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் போன வருஷமே ஓரளவு தன்னெடுப்பு முயற்சியாக வந்து சில கரையெல்லாம் போட்டிருக்காப்புல. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரி வரப்புன்னு சொல்கிறோம், ஏரின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பகுதியிலலாம் சொல்கிறாங்க. இது எடுத்துருக்குறாங்க. எடுத்துகிட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ட்ரென்ச்சும் எடுத்து போட்டு வச்சிருக்கிறார். பாருங்கள், சின்ன சின்ன ட்ரென்ச்சு தெரியும் தனியாக, ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு நெடுக ட்ரென்ச்சு, அங்கங்கே மரத்தை சுற்றி மரத்தோட அடிப்பகுதியில் பள்ளம், அங்கே அந்த மாதிரி எடுத்து போட்டிருக்காரு. சின்ன சின்ன பிட்டாக இருக்குது. இந்த ஏரியோட உயரம் வந்து பத்தலை. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ரெண்டு அடி போ ரெண்டு அடி போட்டிருப்பாப்புல. அது மறுபடியும் காலப்போக்கில் செதஞ்சு குறைஞ்சிருக்குது. இதில் நீர் வந்து இல்லை. ஒரு கிணறு வந்து சுத்தமாக தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த கட்டடம். அந்த கட்டடம் வந்து தண்ணி விட்டு போயிடுச்சு. சரியா? இந்த இடத்துல நீரை கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த கரையோட உயரத்தெல்லாம் ஒரு மூணு அடி அளவுக்கு தோராயமாக கொண்டு வரோம். பெரிய பெரிய அளவில் இடப்பரப்பு இருக்கிறவங்களுக்கு முதல்ல கிணத்துக்கு தண்ணியை கொண்டு வரத்துக்கு கிணத்தை சுற்றி அல்லது போரை சுற்றி உள்ள இடங்களை ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவுக்கு உடனடியாக கரையை எழுப்பிட்டிங்கனாலே போதுமான அளவு நீர் கட்டமைப்பு போ நீங்கள் வச்சுருக்கிற போருக்கோ அல்லது அந்த பகுதியில் இருக்கிற கிணத்துக்கோ கொண்டு வர முடியும். இதை வந்து தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சுருக்கிறவங்க இருபது ஏக்கர்லேயும் ஒரே நேரத்தில் வரப்பு போடுறதுக்கு அவங்களுக்கு சாத்தியம் இல்லாமல் போயிடும். அதனால் உடனடியாக கிணறு அல்லது போர் இருக்கிற இடத்து ஓரமாக ஒரு ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ நம்ம உடனடியாக அந்த வரப்பு அல்லது கரைன்னு சொல்கிறோமே அதை எடுத்து அந்த அதை ஒட்டுன பகுதியில் நம்ம வடிவமைச்சோம்னா உடனடியாக கிணத்துக்கு நீரை கொண்டு வர முடியும். ஒரு குளம் வெட்டுறது மாதிரி தான் அது. இது ஏரி வ ஏரி அல்லது குளம் வெட்டுற மாதிரி வரப்பை எடுத்திங்கனாலே அந்த இடத்துல நீர் உற்பத்தியாக இது வந்து அடிப்படை அமைப்பாயிரும். அதுக்கப்புறம் நீர் வந்த பிறகு அதிலேருந்து நீர் பாசனங்களை எடுத்து மற்ற இடங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கையில் போதுமான அளவு வருவாய் வந்த பிறகு அதை வந்து நம்ம படிப்படியாக அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம். அதாவது அதிகப்படுத்தியே போய் நம்மளுடைய த மொத்த ஒட்டுமொத்த காட்டையும் நம்ம நீர் கொள்ளளவு உள்ளதாக மாற்றிக்கலாம். சரியா? அதனால் வசதி உள்ளவங்க எல்லாத்தையும் உடனே பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க எந்த இடத்துல கிணறு அல்லது போர் இருக்குதோ அதை ஒட்டுன பகுதியில் ஒரு நான் ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அந்த கிணத்து பக்கத்துலேயே உள்ள இடத்த நம்ம சரி பண்ணோம்னா உடனடியாக வரும். இந்த கிணத்தோட ஆழம் எவ்வளோ தமிழ்?
நூறு அடி இருக்கும்.
இந்த கிணத்தோட ஆழம் நூறு அடிங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை பாருங்கள். சரியா? சுத்தமாக வறண்டு போயிருக்குது. இந்த கிணத்துல நீரை கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். சரியா? எதிர்வரும் ஆண்டுகளில் தொடர்ந்து இதில் எப்படி நீர் வருது, என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கிணத்தோட கொள்ள ஆழம் வந்து நூறு அடி. சரியா? நன்றி, வணக்கம். தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய இடம் இது. ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து பதிவு எடுத்திருக்கிறோம். ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போ உள்ள ஒரு சின்ன ஒரு முன்கதை சுருக்கம் மாதிரி ஒரு வரலாறு. ஆறு ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு ஒரு ஒரு நாலு வரியில் சொல்லுங்கள் சாமி.
ஆறு ஆண்டுக்கு முன்னாடி நான் தமிழர் வேளாண்மை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடுமையான வறட்சி, தோட்டத்தில் வந்து தண்ணிங்கிறது சுத்தமாக இல்லை. அந்த கிணறை பார்த்தீங்கன்னா நம்ம முன்பதிவில் கிணறை பார்த்தீங்கன்னா தெரியும், கிணத்துல வந்து ஃப்ளாட்டாக இருந்தது. கிணத்தோட தரம் நல்லா தெரிகிற அளவுக்கு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படி
எத்தனை அடி ஆழம் கிணறு இருக்குங்க?
இந்த கிணறு வந்து நூறு அடி ஆழங்க.
நூறு அடி ஆழம்.
நூறு அடி ஆழம்.
ம்.
இப்போ குறைஞ்சது ஒரு நாற்பது அடி தண்ணி இருக்கும்.
நாற்பது அடி தண்ணி நிற்கிது.
ம்
ஏற்கனவே த நூறு அடி தரையே தெரிஞ்சுது ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
தரையே தெரிஞ்சது. ம்
தென்னையெல்லாம் இருக்குது இல்லைங்களா? மொத்தம் எத்தனை ஏக்கர் தென்னை இது?
இது தென்னை வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட முப்பது வயசு. எனக்கும் இந்த தென்னைக்கு ஒரே வயசு முப்பது வயசு.
சரி, எத்தனை ஏக்கர்?
ஏக்கர் வந்து மொத்தம் ஏழு ஏக்கருங்க.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலை.
ஆமாங்க. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நான் தமிழர் வேளாண்மை வர்றதுக்கு முன்னாடி ஒரு இரநூறு இரநூறு கன்றுக்கிட்ட செத்து போச்சு.
அப்போ என்ன
கிட்டத்தட்ட நூறு மொத்தம் எழுநூறு மரத்துக்கிட்ட இருந்துச்சுங்க.
மொத்தம் எத்தனை மரத்தில்? ஆ.
அதில் ஒரு இரநூறு கன்று செத்துருச்சு.
ஓ.
இரநூறு கன்று செத்ததுக்கப்புறம் நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படி வரப்பு அமைச்சு வெப்பாத்தி குழி எடுத்துருந்தோம்.
ஆ. ஆ.
அந்த வெப்பாத்தி குழி எடுத்து அது மூலிமா தண்ணியே இல்லாமல் ஒரு வருஷம் வந்து மரத்தை உயிர் மட்டும் காப்பாற்றி வச்சுருந்தேன்.
ம். தண்ணி வரலை.
தண்ணியே இல்லை.
இதுதாங்க வரப்பு. எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள்.
ஆமாம், வெறும்
அதாவது தோட்ட மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட அஞ்சு அடி ஆறு அடி உயரம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ, சொல்லுங்கள்.
வெப்பாத்தி குழி எடுத்து தண்ணியே விடாமல் மரத்தோட உயிரை மட்டும் காப்பாற்றி வச்சுருந்தேன்.
ஆ.
ஏன்னா நம்ம மண் வந்து செம் செம்மண் கண்டம்.
ஆ.
அதனால மண் கண்டம் நல்லா இருக்கிறதுனால மண்ணில் இருக்கிற சூட்டை மட்டும் வெளியேற்றி சூட்டை வெளியேற்றிட்டு மண்ணுக்கடியில் குளிர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி மண்ணோட குளிர்ச்சியின் மூலிமா வேரை பாதுகாப்பாக வச்சுருந்து மரத்தோட உயிரை காப்பாற்றி வச்சுருந்தோம்.
அருமை. ஆ.
அப்புறம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி நீர் உருவாக ஆரம்பிச்சது.
ஆ. ஆ.
இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தோட்டத்தில் நீர் வறட்சிங்கிறதே வரல.
இரண்டு ஆண்டுக்கு பிறகு நீர் உருவாக ஆரம்பிச்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து தண்ணீர் வந்துட்டுருக்கு.
நீர் வறட்சிங்கிறதே வரல. அதுக்கடுத்து ஒரு தடவை நல்ல மழை பெஞ்சுது.
ம்.
அப்போ நீர்மட்டம் கூடினது தான்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துல எல்லாம் நீர் மட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
நமக்கு குறைச்சிருக்கு, ஆனால் அந்தளவுக்கு குறையில.
ம்.
தண்ணி வந்து போதுங்கிற அளவுக்கு இருக்குது.
பாய்ச்சிக்கிட்டே இருக்கீங்க.
இன்றைக்குமே நான் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து ஏழு நாள் பத்து நாளைக்கு ஒரு கத்தை தண்ணி எடுத்து விடுவேன். சும்மா தண்ணி அள்ளி எல்லாம் இறைக்க மாட்டேன்.
ஆ. ம்.
காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிறத நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
நிறைய நிச்சயமாக போதுங்கிற அளவு தண்ணி பாய்ச்சிருக்கீங்க.
தண்ணி பாய்ச்சிருக்கேன்.
ஆறு ஏக்கருக்கும் தண்ணி இந்த மாதிரி நிற்கிற அளவு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை பாய்ச்சிறீங்க.
வாரத்துக்கு ஒரு தடவை குறைஞ்சது ஏழு நாளைக்கு மேலே பத்து நாள் அந்த கான்செப்ட் தான் பாய்ச்சிருக்கேன்.
ஒரு ஒரு வா ஒரு மாதத்துக்கு மூணு தண்ணி அப்படி வச்சுக்கலாமா?
மூணு தண்ணி மூணு தண்ணி நாலு தண்ணி மாதத்துக்கு நாலு தண்ணி மாதத்துக்கு மூணு டு நாலு தண்ணி கொடுக்குறேன்.
நாலு தண்ணி கூட விடுறீங்க. ஆ, பா தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குது.
தண்ணி ஊறுது. காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற அளவுக்கு தான் நான் பாய்ச்சிட்ருக்கேன்.
நிச்சயமாக இரநூறு தென்னை மரம் செத்து போய் ஐநூறு தென்னை மரம் இருந்த இடத்துல இந்த தென்னை மரத்தோட காய்ப்புகளெல்லாம் பார்த்தாலே நல்லா தெரியுது. சரியா? எல்லா மரத்துலேயுமே அந்த வித்தியாசம் தெரியுது.
நான் இந்த தோட்டத்துக்குள்ளே ரசாயனம்ங்கிற விஷயங்களை கொண்டு வந்து தோட்டத்துக்குள்ளே ஏழு வருஷத்துக்கு மேலாச்சு.
மரங்களில் காய்ப்பு அதிகரிச்சிருக்கா? ஏழு வருஷத்துக்கு ஆச்சு. காய்ப்போட அளவு அல்ல காயினுடைய திறன் ஏ ஆறு வருஷத்துக்கு முன்னே இருந்தது, இப்போ இருக்கிறது காயினுடைய அளவு
இன்றைக்கி கூடியிருக்கு. காயோட எண்ணிக்கை கூடியிருக்கு, காயோட தரமும் கூடியிருக்கு, தரமும் கூடியிருக்கு.
கரம் தூடி இருக்கு. ஏன்னா அப்போ காயை நம்ம பார்த்தோம் நல்லா சுருங்கி சுருங்கி சின்ன சின்னதாக.
காயெல்லாம் தூண்டாக இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ பருப்போட திக்னஸும் கூடியிருக்கு.
ஆ.
நம்மக்கிட்ட பருப்பு வாங்குறவங்களோட க நம்ம தமிழர் வேளாண்மை முறைப்படின்னு பார்த்துட்டு வாங்குறவங்களும் எண்ணிக்கை கூடியிருக்கு. எனக்கு அந்த தேங்காயை கொடுக்க பருப்பு கொடுக்குறவங்களும் அதிகமாக இருக்காங்க. அந்த பருப்பை எண்ணெய் ஆட்டி தர சொல்லி எண்ணெய் வாங்குறவங்களும் அதிகமாக இருக்காங்க.
சிறப்பு. சரி, இப்போது தென்னை போட்டோம், தண்ணி வந்தது, ஐநூறு இரநூறு தென்னை செத்ததோடு சரி. அதுக்கப்புறம் தென்னையை காப்பாற்றிட்டீங்க. வேறு ஏதாவது இதில் வருவாய்ங்கிற அடிப்படையில் வேறு என்ன?
இப்போது நான் தென்னைக்குள்ள ஊடு பயிர வாழைகள் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ.
வாழையை வந்து பார்த்திங்கன்னா தாருக்கு வச்சு தார் அறுத்துட்டு அதே வாழையை தொடர்ந்து இந்த அங்கே கண்ணுக்கு தெரியும் அந்த வாழையெல்லாம் நான் ரெண்டு வருஷமாக இலையை அறுத்துட்ருக்கேன்.
ம் ம்.
இந்த தார் முடிச்சோன்னே அப்படியே இலையை அறுத்துட்ருக்கேன்.
சரி, மொத்தம் எவ்வளோ வாழை இருக்குது இது உள்ள?
இப்போ நம்ம இப்போ தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை இலையை அறுத்துட்ருக்கேன்.
சரி
ரெண்டாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை தாருக்கு போட்டிருக்கேன்.
சரி
மேலே வந்து ஒரு ஆயிரம் வாழை செவ்வாழை தனியாக போட்டிருக்கேன்.
சரி.
இங்கிட்டு ஒரு நானூறு வாழை தாருக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆ,
இதை தார் முடிச்சுட்டு அப்படியே இலைய அறுக்க ஆரம்பிச்சிருவேன்.
அதை பார்க்கலாம்.
இதில் நானூறு வாழைகளை தாருக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ம்
அப்படியே அதுக்கு பக்கம் இருக்கிறத இலையை அறுத்துட்ருக்கேன்.
ம் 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 ம்
இலையை அறுத்துட்ருக்கேன். ஸோ தார் வெட்டிட்டு அப்படியே இலையை அறுத்துருவேன். இதுக்கு அப்படியே பக்கு வெடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்து தார் முடிச்சோன்னே இலையை அறுக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்.
ஸோ அடுத்து ரெண்டாம் கட்டை விட்டோம்னா அடுத்து அது ரெண்டாம் கட்டையில் தார் வரும். மீதி இருக்கிற பக்குகளை இலையை அறுக்க ஆரம்பிச்சிருவேன்.
அடுத்து ஓ, ரெண்டாம் கட்டைன்னு ஒன்றே ஒன்று விட்டுருவீங்க, பாக்கி எல்லாத்துலேயும்?
ஆமாம், நான் மரத்தை வந்து முழுசாக தோண்டி எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி அரை மரத்தோடு வெட்டி விட்டுருவேன்.
ஓ.
இந்த பாருங்க, இந்த மாதிரி அரை மரம் வெட்டி விட்டுருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மரத்தோட சாறு பூரா கீழே இறங்கி திருப்பி அந்த கிழங்கு ஊறி அதுலேருந்து பக்கு முளைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதை ரெண்டாம் கட்டையை விட்டுருவோம். இதுக்கடுத்து வர்ற பக்கு இலைய அறுக்க ஆரம்பிச்சிருவோம்.
இதெல்லாம் மறுபடியும் ரெண்டாம் கட்ட தாறு.
நம்ம மொத்தம் மூணு கட்டை தார், மூணு தார் எடுத்துருவேன்.
மூணு தாரும் எடுத்துருவீங்க, பக்கத்தில் உள்ள இலையும் விற்றுருவீங்க, பக்கத்தில் உள்ள இலையெல்லாம்.
இலையை எடுக்கிறதுனால மூணு தார் எடுத்துடுறோம். ஆமாம், இலையும் கட்டை அறுத்து நான் இருக்கிறேன்.
இந்த வாழையினுடைய பேர் என்ன? இது எதுக்கு பெரும்பாலும் பயன்படுது?
இந்த வாழை பார்த்தீங்கன்னா சக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, சக்கைன்னு சொல்லுவாங்க, பஜ்ஜிக்காய் வாழைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம் ம் ம். இது வந்து ஹைபிரிடுங்களா?
இது வந்து இல்லைங்க, நம்ம நாட்டு ரகம், நாட்டு ரகம்.
இது நவீன ரகமா? நாட்டு ரகம்தான்.
இதில் எந்த ஒரு நோய் தாக்குதலுமே வராது.
ம் ம் ம்
நல்ல நோய் எதிர்ப்பாற்றல் உள்ளது. பெருசாக நம்ம இதுக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை.
ம். ஒரு ஏக்கருக்கு எத்தனை வாழை புதைக்கிறீங்க இதில்?
நம்ம நான் இப்போ இதில் மூணு வெரைட்டியாக நட்டுருக்கிறேன்.
ம்
அஞ்சுக்கு ஆறுன்னு ஒரு இதில் நட்டேன், அது இலைக்காக நட்டேன்.
ம் ம்
இப்போ இது பார்த்திங்கன்னா ஆறுக்கு ஆறு நட்டிருக்கேன்.
ம்
அடுத்து அங்கே வந்து எட்டுக்கு எட்டு போட்டிருக்கேன்.
ம்
மேலே செவ்வாழை பார்த்திங்கன்னா ஏழரைக்கு ஏழரை போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
ஒவ்வொரு இதுலையும் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம வித்தியாசத்தை பார்க்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு வித்தியாசத்தில் நான் நட்டிருக்கேன்.
ம். எந்த விதமான இடுபொருளும் இல்லை இதில். ரசாயன இடுபொருளுங்கிறது இல்லவே.
ரசாயன இடுபொருள்ங்கிறது எதுவுமே கிடையாது.
இயற்கை ஆர்கானிக்குங்கிற முறையில் இடுபொருள் போடுறீங்க, ஆனால் கொடுக்குறீங்க.
ஆர்கானிக்கில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆர்கானிக்கில் கொடுக்குறேன். ஆர்கானிக்கில் என்ன கொடுக்குறேன்னா நம்ம குப்பைகள் தான் அதிகம் கொடுக்குறேன்.
நல்லது, சிறப்பு சிறப்பு.
குப்பைகள் கொடுக்குறேன், பாக்டீரியாஸ் கொடுக்குறேன்.
எவ்வளவு எவ்வளோ வருவாய் ஒரு அளவு சொல்ல முடியுமா? வாழையில் வருவாய், தென்னையில் வருவாய்ங்கிறத?
அதாவது முதல்ல நான் முழுக்க முழுக்க ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் கை காசை போட்டு தோட்டத்தை பராமரித்தேன்.
ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வருவாய்
இப்போ இதில் இருக்கிற எடுத்து தோட்டத்தை பராமரித்து எனக்கு மிச்சம் கிடைக்கிது.
எவ்வளவுன்னு ஒரு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு
தென்னையில் ஆண்டுக்கு எவ்வளவு?
தென்னையில் ஒரு நம்ம வெட் காய் வெட்டு கணக்கு பண்ணுறப்போ ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ரெண்டு டு மூணு லட்சம் கிடைக்கும், மிச்சம் கிடைக்கும்.
எத்தனை எத்தனை தென்னையில் எவ்வளோ ஏக்கர்லன்னு சொல்லுங்கள்.
இது கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு ஐநூறு தென்னை இருக்குதுங்க,
ஐநூறு தென்னைக்கு மூணு லட்ச ரூபா வருவாய் கிடைக்குது.
வருவாய் கிடைக்குது.
சரி, அப்புறம்
அந்த செலவு போக நம்ம அந்த செலவை வந்து தோட்டத்தை பராமரிச்சுக்கிறோம்.
சரி,
வாழைங்கிறது நமக்கு மிச்சம்தான்.
வாழையில் எவ்வளோ கிடைக்குது?
வாழைங்கிறது நமக்கு காய் அன்னன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து காய் ரேட்டு கிடைக்கும்.
இந்த ஆ
இலைங்கிறது நம்ம எல்லாம் அந்தந்த மார்க்கெட் நிலவரத்தை நம்பி இருக்கிறனால
ஒரு தோராயமாக நான் என்ன கேட்குறோன்னா, ஒரு ம ஒரு இப்போ ஒரு வாழையை வைக்கிறோம், தென்னை வச்சுருக்கோங்கிறவங்களுக்கு ஆ
இப்போ எனக்கு எல்லா செலவும் போக ஆண்டுக்கு வந்து எனக்கு இந்த தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு மூணு லட்சத்துலேருந்து ஒரு மூன்றரை லட்சம் நமக்கு மிச்சம் கிடைக்கிது.
செலவு போக மிச்சம் மூன்றரை லட்சம் கிடைக்கும்.
செலவு போக மிச்சம் கிடைக்கிது. ஆமாம், ஏன்னா ஏன்னா நான் எப்படி செலவு மிச்சம் பண்ணணும்னு பழகிட்டேன் விவசாயத்தில்.
ஆ
அப்போ விவசாயத்தில் செலவு மிச்சம் பண்ணிட்டாலே நமக்கு லாபம் தான்.
பெரிய அளவில் பராமரிப்பு செலவு இருக்கக்கூடாது, பெரிய அளவில் இடுபொருள் செலவு இருக்கக்கூடாது.
இடுபொருள் செலவு இருக்கக்கூடாது.
இலையும் காசாகணும், காயும் காசாகணும், பூவும் காசாகணும்.
தோட்டத்தில் எது விளைஞ்சாலும் அதை நம்ம காசாக்கி பழகிட்டேன்.
சிறப்பு. நன்றி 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 நன்றி.
அவ்வளோதான்.